பவானி நதியோட அழகோ அழகு. இட்லியும் குடல் கிரேவியும் சாப்பிட போகிறேன்.
இது என்னது இப்படி குதிச்சாரு?
யாரு?
அங்கே பாரு, நீச்சல்.
சின்ன பசங்களா டைவ் அடிக்கிறானுங்க. மதியம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம். என்ன சுடுகாட்டில் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
வணக்கம் மக்கள்ஸ். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Punjaipuliampatti, அதாவது Bangalow புதருக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. கூகுள் மேப் பின் பண்ணியிருக்கேன். நல்லா குளிக்கிறதுக்கு சரியான ஸ்பாட்டு. ஆனால் எங்கே ஆழம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் தண்ணி ஃபுல்லாக இல்லைங்க, அவ் அந்தளவுக்கு ஆ ஆழம் இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா கறி சமைச்சு சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸில் இருக்கும். ஐயப்பா, தண்ணி அவ்வளோக்கா இல்லைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரை கண்டிஷனில் தான் போயிட்டுருக்கு.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டிக்கும் Bangalow புதருக்கும் நடுவு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு போகுது. அந்த ஃப்ரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பவானி நதி போயிட்டுருக்கு. இந்த நதி பார்த்தீங்கன்னா கொடிவேரியிலேருந்து வருது. இப்போ வெயில் சீசன் காட்டி எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி கிடையாது. கொடிவேரியிலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்தோம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி எதுவுமே கிடையாது. நம்மளே பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணிக்கிறது தான். இந்த மாதிரி புளிய மரத்துக்கு அடியே பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு சமைக்கிற மாதிரி இருந்தால் சமைக்கிறதுக்கு எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கேயே சமைக்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடை எதுவுமே கிடையாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கிலோமீட்டர் கிட்ட போகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடே கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறதுக்கு பெட்ரு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வரும்போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்துருங்க. வெயில் சீசனுக்காட்டி தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஆளே இல்லை. மழை வந்து வெள்ளம் வர சீசனில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குளிக்கிறது அவ்வளோ சேஃபாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டி கட்டுற அளவுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போகிறக்கான ஒரு பிளேஸ் இது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ அமைதியாக இருக்கும். அந்த தண்ணி போகிற சவுண்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
அந்த டிஸ்ட்ரிக்ட் கழிக்கிற கொண்டு போவாங்க.
பாதி பாதி சிலையை உடச்சி உடச்சி போட்டு போயிடுவாங்களாட்டுக்குது. வேறு இது வேறு மண்டை மட்டும்தான் இருக்குது.
கவர் பண்ணிவிடு நீ ஃபோட்டோ.
பழைய சிலையெல்லாம் இங்கே தான் கொண்டாந்து போடுவாங்களாட்டிருக்கு.
ஆமாம், இது ஒரு ஃபோட்டோ மட்டும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திஷ்டி கழிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த குடம் எடுக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் நடக்கும்.
செருப்பு போட்டு போறியா?
தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியரன்ஸாக இருக்கும். தண்ணியில் காலை வச்சிங்கனாவே அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் இருக்கிற அழுக்க பூராமே எடுக்கும்.
ஆ சுடுங்க.
இவ்வளோ பாறைக்கு நடுவு பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறோம்.
சேரெல்லாம் இல்லடா.
கல்லெல்லாம் இல்ல, தண்ணி போயிட்டு இருக்குது. அப்புறம்
இது என்னது இப்படி குதிச்சாரு?
யாரு?
அங்க பாரு, நீச்சல்
அதுக்கு தாங்க குதிக்கிறப்ப கிராஸா குதிங்க.
பெரிய பாறையில் அடிச்சு முட்டி பேண்டுன்னா தெரியும்.
ஏ, அவருக்கெல்லாம் நீச்சல் தெரிய மாட்டிருக்கிறாங்க பாருடா.
யாருக்கு இதோ பாரு பிரகாஷ்.
நீச்சலே அடிக்கிறாரு.
நானும் தண்ணி வாங்குறது எடுங்க.
நில்ல நில்லுங்க, எஞ்சி நில்லுங்க. இவ்வளவுதான்ப்பா. இவ்வளோ இருக்காளோ? அவ்வளவுதானா? இறங்குண்ணா. ஓ இல்லண்ணா, இறங்குண்ணா.
இறங்குண்ணா இறங்குண்ணா, ஆளே இல்லைண்ணா. இறங்கு இறங்கு, நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா ஆளே இல்லை.
நான் தலைகீழாக தான் குதிக்க போகிறேங்கிற மாதிரி குதிக்கிறான் பாருங்க அந்த பையன். அங்கே கொஞ்சம் பசங்களை பாருங்க, மேலே மரத்து மேலே ஏறி இருந்து டைவ் அடிக்கிறானுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பசங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எங்கே ஆழம் இருக்கும் எங்கே ஆழம் இருக்காதுன்னு தெரியும். இந்த இடம் ஃபுல்லாகவே அவ்வளோ ஆழம் இல்லைன்னு சொன்னாங்க அந்த பசங்க. அதே மாதிரி இங்கே ரெகுலராக குளிக்கிறதாகவும் சொல்கிறானுங்க. இந்த பிளேஸை விட்டுட்டு கொஞ்சம் உள்ளே போய் குளிச்சோம்னா சுழல் இருக்குது, ஆழம் இருக்குன்னு இந்த பசங்க சொன்னாங்க. அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னானுங்க. நீங்களே சேஃபாக இருங்க. இங்கே தான் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. பிரியாணி, மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு. நிறைய பேர் குரூப் குரூப்பாக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே மெயினான விஷயம் ஒன்று இருக்குது, அதை சொல்கிற பாருங்க. இங்கே தான் சமைச்சிட்டு இருக்காங்க. சமைச்சதுக்கு நேர் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே, அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்லேயே பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங் எல்லாமே இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பக்கத்தில் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு மேலே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சமைக்கிறதே பார்த்தீங்கன்னா இங்கே சுடுகாட்டில் தான். அங்கேயும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போனீங்கனாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சுடுகாடு மாதிரி தான் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே தான் மரம் ஃபுல்லாக நிறையா இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நெகிழும் நம்மளுக்கு இருக்குது. அதனால் இந்த வெயிலுக்கு இந்த நெகிழில் உட்காந்து தான் சமைக்க முடியும், வேற எங்கேயும் உட்காந்து சமைக்க முடியாது. சுடுகாடு தான், ஆனால் இங்கே புதைக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க ஒரு நாலஞ்சு வருஷமா. இப்போ எப்படின்னு தெரியல. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளும் உட்காந்து சாப்பிட போகிறோம். இட்லியும் நாட்டு சிக்கன் கிரேவியும் சாப்பிட போகிறேன்.
பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்ச மாதிரி தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஆறு தான், ஃபுல்லாகவே தண்ணி இல்லை. ஏதோ நம்ம குளிக்கிற அளவுக்காவது தண்ணி இருக்குது இந்த வெயில் சீசனுக்கு. வந்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு கறி சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீட்டாக போகலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்குது. பசங்களோடையும் வரலாம், ஃபேமிலியோடையும் வரலாம், யார் வேணால் வந்து குளிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். வேறு லெவலுங்க உண்மையிலேயே. அங்கே பார்த்தீங்கன்னா கோயில், நீங்கள் அங்கே சமைச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த கோயில்கிட்ட இங்கே வந்து கூட நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். அங்கே பார்த்தீங்கன்னா சமைக்கிறாங்க பாருங்கள், சமைக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கேயும் கூட நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். யாருங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்ருக்காங்க.
மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு வர்ற வழியில எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல் வயல் தான். தண்ணி இல்லாததுனால நெல் எதுவுமே போடலையாட்டிருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டிக்கும் பங்களாபுதூருக்கும் நடுவே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு போகுது. அது கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியுற அடுத்த வீடியோவும் பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you for all. Thank you for வாட்சிங்.